எதுவும் இல்லைன்னா புரியாத மனைவி, அவளை புரியாத கணவன். எத்தனையோ கமாண்டர்ஸ் நமக்கு கருத்துக்கள் சொல்லக்கூடிய மக்களில் கணவர் இவ்வளவு தரங்கெட்டு போனவராக இருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, வீட்டுக்குள்ள நுழையும் போதே அப்படியே இவன் எதிர்பார்க்கிற மாதிரியே மனைவி இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைந்த ஆயிஷாவை போல, ஹதிஜாவை போல இருக்கணும். வீட்டில் உள்ள பிள்ளைங்க வந்து ஹஜரத் ஃபாத்திமாவை போல, ருக்காயாவை போல இருக்கணும். அவன் வீட்டில் நுழைஞ்ச உடனே அவன் எதிர்பார்ப்புக்கு மேலாக பிள்ளை இருக்கணும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹுடைய அற்புதமான ஒரு வசீஃபா, எல்லாருடைய வாயிலையும் நுழையக்கூடிய ஒரு வசீஃபா, எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வசீஃபா. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வேர்டு இருக்குது பாருங்க, அதில் பாதியை நம்ம சொல்ல போகிறோம். பிரச்சனைகள் வராமல் வீடும் உறவுகளும் அமைதியாக சந்தோஷமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய அந்த வசீஃபாவை பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் மனிதன் ஏண்டா வாழ்றோன்ற நிலைமைக்கு கூட தள்ளப்படுகிறான். கஷ்டப்பட்டு உழைக்கின்ற வருமானம் தன்னுடைய மனைவி மக்கள் அழகான சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். தன்னுடைய பெற்றோர்கள் அவர்களோடு ஐக்கியமாகி, அவர்கள் பெற்றோர்களோடு ஐக்கியமாகி குடும்பத்தில் ஒரு அமைதியையும் மகிழ்ச்சியையும் எப்போதுமே பார்க்க வேண்டும். இணக்க சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்றுதான் எல்லா மனிதர்களுடைய உள்ளமும் துடித்து கொண்டிருக்கும். ஆனால் பார்த்தீர்களேயானால் பிரச்சனைகள், குடும்பத்துக்கு மத்தியில் உள்ள பிரச்சனைகள் வந்து ஒரு ஆண்மகனை வந்து நிம்மதியற்றவனாக மாற்றி விடுகிறது. மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை சொல்லவே வேண்டாம், பெரிய அளவுக்குள்ள தலைவலி. அதே போல பெற்ற தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள பிரச்சனை கூட பெரிய தலைவலி. ஆம்பளை புள்ள சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பான், இல்லைன்னா பொம்பளை புள்ள சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பா தாய் கூட. ஒரு புரிதலே இருக்காது. எதுவும் இல்லைன்னா புரியாத மனைவி, அவளை புரியாத கணவன். எத்தனையோ கமாண்டர்ஸ் நமக்கு கருத்துக்கள் சொல்லக்கூடிய மக்களில் கணவர் இவ்வளவு தரங்கெட்டு போனவராக இருக்கிறார், வேறொரு பெண்களோடு தொடர்புள்ளவராக இருக்கிறார், ஒரே பிரச்சனை வீட்டில். இந்த பிரச்சனைக்கு மூலாதாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒழுக்கமின்மைதான், தீன் இல்லாமைதான். வீட்டில் முறையான தொழுகையும் இபாதத்தும் குர்ஆனுடைய திலாவத்தும் இருக்கும்போது மலக்குகளுடைய அதிகமான வருகை, அதிலும் ரஹமத்தை தூக்கி வருகின்ற மலக்குகளுடைய வருகை மிக அதிகமாக இருக்கும். மிக அதிகமாக மலக்குகள் வரும்போது அந்த இடத்தில் பிரச்சனைக்கு வேலையே கிடையாது, ஷைத்தானுக்கு வேலை கிடையாது. ஏன்னா ஷைத்தான் தான் பிரச்சனையின் ஒட்டுமொத்த பிம்பம்.
அந்த ஷைத்தான் உள்ள என்ட்ரி ஆகணும்னு சொன்னா மலக்குகள் இருக்கக்கூடாது. மலக்குகளை போக வைக்கக்கூடிய காரியங்களை நாம செய்தோம்னு சொன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஷைத்தான் வந்துடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால ஐங்கால தொழுகையை தாண்டி சுன்னத்தான தொழுகைகள் வீட்டில் தொழப்பட வேண்டும். ஆண்கள் எல்லா தொழுகையுமே பள்ளிவாசல்லையே தொழுகிறது அப்படின்றது இல்லாம சுன்னத்தான தொழுகைகளை வீட்டை தொழுது பழகுங்க. ஏன்னா வீட்டில் நீங்க தொழும் காலமெல்லாம் ஒரு ப்ரொடக்டை, ஒரு பாதுகாப்பு கேடயத்தை உங்கள் வீட்டில் மலக்கள் உருவாக்கி கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில சந்தோஷம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள நுழைந்த உடனேயே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சலாம் சொல்லுவாங்க. அவங்க அன்பொழுக மனைவிமார்கள் என்ன செய்வாங்கன்னா வஅலைக்கும் அஸ்ஸலாம். உள்ள போன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கு செய்வாங்க. ஏன் தெரியுமா? மிஸ்வாக்கு ஏன் செய்யணும்? குர்ஆனை ஓத போறாங்க அல்லது தொழுகைக்கு போறாங்களா? பொண்டாட்டிட்ட பேசுறதுக்கு என்ன மிஸ்வாக்கு? என் எச்சில் வாடை கூட என் அவளின் இதயத்தை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவங்களுக்கு எச்சில் வாடையெல்லாம் கிடையாது, கஸ்தூரி மனம்தான். ஆனாலும் பிராக்டிக்கலாக யதார்த்தமாக வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சின்ன வாடை கூட மனைவியினுடைய உள்ளத்தில் மனைவியினுடைய உள்ளத்தை துன்பப்படுத்தி விடக்கூடாது என்பதில் ஒரு சிறந்த கணவனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தார்கள். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா? பீடி சிகரெட் பழக்கம் உள்ளவன் என்ன தெரியுமா செய்வான்? சில நேரத்தில் அவன் சைக்கோவா இருந்தா சிகரெட்டை அப்படியே பொண்டாட்டி மூஞ்சி மேலே ஊதுவான். பாத்தியா வட்ட வட்டமாக போகுது பாரு போக அப்படின்ட்டு. அப்படிதானே இருக்கான் நம்மள நிறைய பேர். மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு கூட தெரியாது அவனுக்கு, மனைவி என்ன விரும்புவான்னு கூட அவனுக்கு தெரியாது, மனைவி என்ன விரும்புவான்னு கூட தெரியாது. அப்போ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, வீட்டுக்குள்ள நுழையும் போதே அப்படியே இவன் எதிர்பார்க்கிற மாதிரியே மனைவி இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைந்த ஆயிஷாவை போல, ஹதிஜாவை போல இருக்கணும். வீட்டில் உள்ள பிள்ளைங்க வந்து ஹஜரத் ஃபாத்திமாவை போல, ருக்காயாவை போல இருக்கணும். அவன் வீட்டில் நுழைஞ்ச உடனே அவன் எதிர்பார்ப்புக்கு மேலாக பிள்ளை இருக்கணும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹுடைய அற்புதமான ஒரு வசீஃபா, எல்லாருடைய வாயிலையும் நுழையக்கூடிய ஒரு வசீஃபா, எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வசீஃபா. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வேர்டு இருக்குது பாருங்க, அதுல பாதியை நம்ம சொல்ல போறோம். பிரச்சனைகள் வராமல் வீடும் உறவுகளும் அமைதியாக சந்தோஷமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய அந்த வசீஃபாவை பாருங்க.
ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அவ்வளோதான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. ஸ்கிரீனிலும் தருகிறேன், வாய் வார்த்தையும் சொல்கிறேன். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. ஹஸ்பி அல்லாஹு, அல்லாஹ் எனக்கு போதும். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர கடவுள் இல்லை. இதுதான் பெரும் பிரச்சனைகளிலிருந்து தீர்வை நோக்கிய பயணத்தை தரும். பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படாதவாறு எல்லோருடைய உள்ளத்திலும் ஐக்கியத்தன்மையை ஏற்படுத்தும், இணக்கத்தை ஏற்படுத்தும், அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் உங்கள் ரப்பு உறவுகளுக்கு மத்தியில் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசித்தீர்களேயானால், படுக்க போகும் முன்பு ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு என்ற திக்ரை நூறு முறை ஓத மறந்து விடக்கூடாது. நூறு முறை உங்களால் முடியலன்னா இருபத்தோரு முறை ஓதி வீடு முழுக்க அப்படியே ஃபுன்னு ஊதி விடணும். அது உங்களால் கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால் தண்ணீரில் ஓதி ஊதி வீடு முழுக்க தெளிச்சு விடணும். ஒரு பிரச்சனையும் உங்களை அண்டாது இன்ஷா அல்லாஹ். ஒரு பிரச்சனையும் உங்களை அண்டாது. பிரச்சனைகள் ரொம்ப அதிகப்படியாக இருந்தால் நூறு முறை, பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ப்ராடக்ட் தேடினீங்கன்னு சொன்னால் இருபத்தொரு முறை. இதை நீங்கள் தொடர்ந்து செய்வதாகிறது பெரும் பிரச்சனைகள் வருவதிலிருந்தும் சிறு பிரச்சனைகள் வருவதிலிருந்தும் உங்களை தடுக்கும் கேடயமாக மாறிவிடுகிறது. அன்பான மனைவி, பாசமான பிள்ளைகள், ராகத்தான பெற்றோர்கள் அப்படின்ற ஒரு அழகான ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களுடைய மனதை ஒரு சின்ன சஞ்சலம் இல்லாமல் பாதுகாக்கிறதுல இந்த திக்ருக்கு நிகர் இந்த திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் செய்து வெற்றி பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வசீஃபாவை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த பாவிக்கு துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.